அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் ஹேமந்தருது தனுர் மார்கழி மாதம் 27ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 11 ஜனவரி 2025. இன்று துவாதசி காலையில் 8:11 வரைக்கும் இருக்கு. அதன் பின் திரையோதசி. ரோகிணி நட்சத்திரம் பகல் மணி 12:40 வரைக்கும் இருக்கு. அதன் பின் மிருகசீரிஷம். அமிர்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சுப்ரநாம யோகம், பாலவகரணம். இன்றைக்கு சனி பிரதோஷம், சனிக்கிழமை வரக்கூடிய மகா சனி பிரதோஷம். கூடாரவல்லி. அகசு நாழிகை 28:33, தியாஜ்யம் நாழிகை 28:36. இன்றைய புண்ணிய திதி மார்கழி மாதம் வளர்பிறை திரையோதசி. நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய தனுர் லக்ன இருப்பு நாழிகை 0 வினாழிகை 36, சூரிய உதயம் காலை 6:38. இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்ததெல்லாம். ரிஷபராசியில சந்திரன் குரு பகவான் வக்கரலைமையில், கர்க்கடக ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, தனுர் ராசியில சூரியன் புதன், கும்பராசியில சுக்கிரன் சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று இரவு, அதாவது இன்று பின்னிரவு 12:13க்கு மிதுன ராசிக்கு சந்திர பகவானுடைய மாற்றமானது அமைந்திருக்கிறது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுக்கணும்னா வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தாயார், தாய்வழி உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வலிமை நமக்கு இன்று காணப்படும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உடல் ஆரோக்கியம் சீரடையும், நலம் பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியில சம்பந்தம், அதுவும் சுய சாரம் பெற்ற சம்பந்தம். ரொம்ப அற்புதமான ஒரு நாள். தைரியமா தன்னம்பிக்கையோட இன்றைய நாளை நீங்கள் அணுகுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள். ரொம்ப அற்புதமா இருக்கு. சகோதர சகோதரிகளுக்காக, ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுக்கிறோம்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாளிலே மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் அயன சயன போகஸ்தானத்துல சஞ்சாரம். இன்று இரவு நம்ம ராசிக்கு வர பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேன்மை, ஒரு கீர்த்தி எல்லாமே காணப்படும். குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனதிற்குள் இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். எல்லா காரியங்களிலுமே நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகும். பொதுவாக இன்றைய நாளிலே மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே அனைத்து காரியங்களிலும் அனுகூலம், எல்லா முயற்சிகளிலும் அனுகூலம், பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருந்து வந்த சஞ்சல நிலை எல்லாமே நமக்கு விலகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக நமக்கு இன்று வந்து சேரும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். எல்லா காரியங்களிலுமே ஒரு நல்ல மாற்றங்கள் இன்று வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். பொதுவாக இன்றைய நாள் நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. கன்னியா ராசி அன்பர்களுக்கு திரிகோணம் ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஸோ நல்ல மாற்றத்தை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். முக்கியமாக குழந்தைகள், குடும்பத்தினர், இவங்களுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், ஒரு முயற்சி எல்லாமே நல்லபடியாக நமக்கு இன்று வெற்றி அடையும். லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். புதிய மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை இன்றைக்கு விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு நமக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து பல வகையிலும் நமக்கு நன்மைகள் விளையும். புதிய மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். சந்திராஷ்டமம் போய்கிட்டு இருந்தாலும் கூட நம்முடைய ராசிநாதன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நிச்சயமாக பல நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நமக்கு நடக்க போகிறது. வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. விருச்சிகராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். ஒரு விஷயத்தை தைரியமா தன்னம்பிக்கையோட ஒரு திட்டமிட்டு நீங்க செய்வீங்க, வெற்றி பெறுவீங்க. எல்லா காரியங்களுமே இன்றைக்கு உங்களுக்கு அனுகூலமா ரொம்ப நல்லபடியா நடக்க போறது. பல காரியங்களிலும் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஒன்றாகும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான தன்மை காணப்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை வாய்ப்புகள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். பல விஷயங்களும் அனுகூலமா அன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மெயினாக அந்த மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். தொழில் உத்தியோகத்துல சின்ன சின்ன தடங்கல்கள் வந்தாலும் அனைத்தையும் தாண்டி உங்களால் ஜெயிக்க முடியும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், சுபகாரியங்கள் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா விஷயங்களையுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். குடும்பத்தினருக்காக, குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். செவ்வாயினுடைய சஞ்சாரம் ரொம்ப அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து ஒரு பெரிய மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வரப்போகிறது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். கும்பராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை, சஞ்சலம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமாக நடக்க போகிறது. சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ரொம்பவே ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பான முறையில் வழங்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். உத்திராடம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. மீனராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தாருக்கு நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். வாழ்க்கை துணை வழியில் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் எல்லாமே விலகும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் ஆகியவை உண்டாகும். பொதுவாக இன்றைய நாளில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளைய ராசி பலாபலன் நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகம் எழுதணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், அல்லது இமெயிலை காண்டாக்ட் பண்ணுங்கள். கட்டணம் அவங்கவங்க விருப்பம்தான். சப்போஸ் என்னோடய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இல்லை நாட் ரீச்சபிளில் இருக்குது, இல்லை என்னால் எடுக்க முடியலை அப்படின்னா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கால் பேக் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.